நம்ம Kalaignar TV ல ஆடி அதிரடிங்க. நம்ம ரஞ்சிதமே சீரியலை தினமும் பாக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி கேக்குறோம். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ற அதிர்ஷ்டசாலி நேயருக்கு தினமும் ஒரு பவுன் தங்கம் பரிசா கொடுக்கறோம்.
ஆமாங்க, வர ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வர தங்க மழை. சோ தினமும் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி நீங்களும் ஒரு பவுன் தங்கத்தை வெல்லுங்க.
கண்ணெதிரே தோன்றினாள்.
ஆமா சூர்யா, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
உங்களுக்கும் சக்திக்கும் கல்யாணம் ஆயிருக்குன்னு நான் கூட தான் சார் சுத்தமாக எதிர்பார்க்கல. சக்தி நம்மளுக்கு தான் சொந்தம். அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா ஒரு வாழ்க்கை வாழலான்னு நினைச்சேன். பார்த்தா உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
உங்களுக்கு இதை யார் சொன்னாங்க சூர்யா?
யாரும் சொல்ல சார், நானே பார்த்தேன். நேற்று மண்டபத்தில் சக்தி கிட்ட நீங்க ஏதோ பேசினப்ப அவ தாலி எடுத்து காட்டி உங்ககிட்ட அவ பேசுறத நான் பார்த்தேன். அப்பதான் எல்லா விஷயமும் எனக்கு புரிஞ்சுது. ஆக்சுவலாக நான் டாக்டரை பார்த்து அனிதா கன்சீவ் ஆகலைங்கிற விஷயத்த முன்னாலேயே தெரிஞ்சுக்கிட்டாலும் அவங்க உங்களை டீப்பாக லவ் பண்றதுனால தான் அப்படி ட்ராமா பண்ணி உங்களை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறாங்கன்னு நினைச்சேன். அதனால தான் அந்த உண்மையை உங்ககிட்ட சொல்ல வேணான்னு முடிவு பண்ணேன். ஆனால் சக்தி கழுத்துல ஏற்கனவே நீங்க தாலி கட்டிட்டீங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அனிதா கன்சீவ் ஆகலைங்கிற விஷயத்த உங்ககிட்ட நான் சொன்னேன். நேற்றுக்கு அவ்வளோ வில்லத்தனமாக சொன்னதுக்கு பதிலாக இப்படி தன்மையாவே சொல்லியிருக்கலான்னு நீங்க என்ன கேட்கலாம். ஆனால் கல்யாணம் வரைக்கும் ஒரு பெப் இருக்கணும்ல, அதனால தான் அப்படி பண்ணேன். நீங்கள் சக்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயத்த உங்கள் ஃபேமிலியில் யாராலையும் ஏற்றுக்க முடியாது, ஏற்றுக்கவும் மாட்டாங்க. ஃப்யூச்சரில் ஏற்றுப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா அவங்க இதை துரோகமாக பார்க்குறாங்க. அவங்களை நீங்கள் எப்படி சமாதானப்படுத்த போறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று உங்ககிட்ட நான் ரொம்ப ரிக்வெஸ்டாக கேட்டுக்கிறேன் சார். எதுக்காகவும் எந்த சூழ்நிலையிலையும் சக்தியை மட்டும் கைவிட்டுறாதீங்க சார். அவளை எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும். அவள் ரொம்ப நல்ல பொண்ணு சார். அவளை மாதிரி ஒரு மனைவி கிடைக்க நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் சார். அவளை கடைசி வரைக்கும் சந்தோஷமா பார்த்துப்பேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க சார்.
கண்டிப்பா பார்த்துப்பேன் சூர்யா. இனி நான் சாகுற வரைக்கும் என் கூட வரப்போறவனா அது சக்தி மட்டும்தான்.
Thank you. சரிங்க சார், நான் கிளம்புறேன். சக்தி கிட்ட நீங்களே சொல்லிடுங்க.
ஓகே சூர்யா, நீங்க மட்டும் இன்னைக்கு உண்மையை சொல்லி சக்தி என்னையும் சேர்த்து வைக்கலன்னா என் வாழ்க்கையை நரகமாயிருக்கும். நான் இந்த நன்றியை எப்பவும் மறக்க மாட்டேன்.
You welcome.
ஆ Surya,
என்ன சார்?
சீக்கிரமா ஒரு நல்ல பொண்ணா பார்த்து நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கணும்.
கடவுள் நம்ம தலையில என்ன எழுதியிருக்கான் பார்க்கலாம் சார். பாய்.
ம், நீ தான் என்னோட ஒய்ஃப்னு எல்லாரும் நம்ப வச்சிட்டியே. இப்போ உனக்கு சந்தோஷமா? ஆ சொல்லு, இப்போ உனக்கு சந்தோஷமா?
என்ன சார் இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் தான் உங்களோட ஒய்ஃப்னு நான் எங்க எல்லாரையும் நம்ப வச்சேன்
நீ சொல்லாம தான் உன் மாமா சூர்யா நான் அனிதா கழுத்துல தாலி கட்டுற நேரத்துல வந்து உனக்கு எனக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னானா?
சார்? சத்தியமா சூர்யா மாமா அப்படி சொன்னதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல சார். என்ன நம்புங்க சார்.
ஏ, சும்மா எதுவும் தெரியாத மாதிரிலாம் நடிக்காத. உன் மாமா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி பக்காவா பிளான் பண்ணி கரெக்டான நேரத்துல காரியம் சாதிச்சிட்ட.
என்னை பத்தி நல்லா தெரிஞ்ச நீங்களே என்னை இப்படி சந்தேகப்படுறீங்களே சார். குறுக்கு வழியில உங்க வாழ்க்கையில நுழையணும்னு நான் ஏன் சார் நினைக்க போறேன்?
ஆ, அப்படி நினைக்கிறவளா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? உன் கழுத்துல இருக்கிற தாலிய நான் கழட்டி வீச சொன்னப்பவே நீ கழட்டி வீசிருக்கணும் தானே? ஆனா நீ அப்படி பண்ணியா? யாருக்கும் தெரியாம மறைச்சதானே வச்சிருந்த. ஏன் வச்சிருந்த சொல்லுடி, ஏன் வச்சிருந்த? அதையும் நானே சொல்லட்டுமா? முன்னாடியே சொன்னா என் குடும்பத்துல யாரும் இந்த கல்யாணமாவே ஏத்துக்க மாட்டாங்க. அந்த தாலிய அவங்களே கழட்டி வீசுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சந்தர்ப்பம் வர்ற வரைக்கும் நீ காத்துக்கிட்டு இருந்திருக்க. இப்போ எனக்கும் அனிதாவுக்கும் கல்யாணம் நடக்கிற நேரத்துல ஊர் கூடி இருக்கிற சமயத்துல இந்த விஷயத்த சொன்னா வேற வழி இல்லாம நான் ஆமான்னு உண்மையை சொல்லி ஏத்துக்கணுங்கிறதுக்காக தானே நீ இப்படி பண்ணிருக்க. என்ன நான் சொல்றது சரிதானே?
சத்தியமா நான் அப்படியெல்லாம் நினைக்கல சார். உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு எண்ணமே கிடையாது. அப்படின்னா நான் ஏன் தாலியை கழட்டலன்னு நீங்க திரும்ப என்கிட்ட கேப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நானே இந்த தாலியை கழட்டி கோயில் உண்டியல்ல போடணும் தான் நினைச்சேன். ஆனா நான் இந்த தாலியை கழட்ட நினைச்சப்ப உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, இந்த தாலிக்குன்னு ஒரு சக்தி இருக்கு, உயிர் இருக்குன்னு. உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு தான் நான் இந்த தாலியை கழட்டாம இருந்தேன். நீங்க அனிதாம்மா கழுத்துல தாலி கட்டியிருந்தீங்கன்னா அந்த தாலி உங்களை காப்பாத்தும். அப்புறமா ஏன் தாலியை கழட்டி கோயில் உண்டியல்ல போட்டுடலான்னு முடிவு பண்ணி தான் நான் போனேன் சார். ஆனா அதுக்குள்ள இப்படியெல்லாம் நடக்கும்னு சத்தியமா எனக்கு தெரியாது சார்.
அடே அப்பா, தாலிய வச்சு என்னமா சென்டிமெண்டா கதை சொல்ற நீ? இந்த அம்மா தாலியை கழட்டி வச்சப்பெல்லாம் எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சான், அதனாலதான் இந்த அம்மா தாலியை கழட்டாமலேயே இருந்தாங்களாம்.
இதெல்லாம் நம்புறதுக்கு என்னன்னு இழிச்ச வாயன்னு நினைச்சியா? தாலிக்கு உயிர் இருக்கு, சக்தி இருக்குன்னு சினிமா டைலாக்லாம் சொல்லிட்டு இருக்க.
சார், நான் என்ன சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்களே சார். நான் உங்ககிட்ட சொல்றது கடவுள் சத்தியமா உண்மை சார்.
ஏய் இங்க பார், நீ சொல்ற எதையும் நான் நம்புறதுக்கு தயாரா இல்ல. நீ திட்டம் போட்டு தான் உன் கழுத்துல நான் தாலி கட்டினது உண்மைன்னு சொல்ல வச்சுட்டேன். என்னோட இறக்க குணத்தை யூஸ் பண்ணிக்கிட்ட. ஆனா இப்ப நான் சொல்றத நல்லா கேளு. நீ நானும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிறது ஊர் உலகத்துக்கு வேணா தெரியலாமே தவிர என்னால உன்னை பொண்டாட்டியாலும் ஏத்துக்க முடியாது. சின்ன வயசுல இருந்து நான் அனிதாவை தான் லவ் பண்ணிட்டு இருக்கேன். அவளை தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அதை நீ நீ கெடுத்துட்ட. நான் கட்டின தாலி வேணா உன் கழுத்துல இருக்கலாம், ஆனா அதுக்கான சந்தோஷத்தை நீ அனுபவிக்கவே முடியாது. என் மனசளவுல எப்பவும் அனிதாவை தான் என் ஒய்ஃபை நினைச்சிட்டு இருப்பேன், சாகிற வரைக்கும். சக்தி, நடந்ததே நினைச்சு எப்படி அழுதுட்டு இருந்தா எப்படி சக்தி? அழாத சக்தி.
உங்களுக்கு என் மேல கோவம் இல்லையா சார்? என்ன அடிக்கணும் போல உங்களுக்கு தோணலையா?
ஏய், என்ன சொல்ற நீ? எனக்கே உன் மேல கோவம் வரணும்? நான் ஏன் உன்னை அடிக்கணும்? ஏன் இப்படிலாம் கேட்குற?
அனிதாமாக்கும் உங்களுக்கும் நடக்க இருந்த கல்யாணம் என்னாலதான் சார் நின்னு போச்சு.
ஏய், ஒன்னாலாம் ஒன்றும் நிக்கல. நிக்கணும்னு இருந்திருக்கு, நின்று போச்சு, அவ்வளோதான். இதுக்காக உன்னையே நீ குறை சொல்லிக்கிற?
என் கழுத்துல இருந்த தாலினால தானே சார் உங்க கல்யாணம் நின்னுருச்சு. நான் உங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே செத்து போயிருக்கணும் சார். அப்படி நான் செத்து போயிருந்தா எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. எது எது எப்படி நடந்திருக்குமோ அது அது அப்படி நடந்திருக்கும்.
சக்தி, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ? செத்து போயிருந்தா எல்லாம் சரியா போயிருக்குமா? பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்க. அப்படி மட்டும் நடந்திருந்தா நான் என்ன மாதிரி முடிவெடுத்திருப்பேன்னு உனக்கு தெரியுமா? என்ன பாக்குற? நான் பொய்யெல்லாம் சொல்லல, உண்மையதான் சொல்றேன். இங்க பாரு சக்தி, நடந்து முடிஞ்சதெல்லாம் பத்தி கவலைப்பட்டுட்டு இருந்தா வாழ்க்கை பூரா கவலைப்பட்டுக்கிட்டும் அழுதுகிட்டே தான் இருக்கணும். நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கையை வாழவே முடியாது. அனிதாக்கும் எனக்கும் நடக்கிற அந்த கல்யாணம் நிக்கணும். உனக்கு எனக்கும் நடந்த கல்யாணம் எல்லாருக்கும் வெளியே தெரிஞ்சு நம்ம கல்யாண வாழ்க்கை வாழணுங்கிறதான் அந்த கடவுளோட ஏற்பாடு. அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. அந்த வாழ்க்கையை சந்தோஷமா எப்படி வாழணுங்கிறத நம்ம யோசிக்கலாம். புரிஞ்சுதா?
தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காம நிம்மதியா இரு, சரியா? நான் போய் நம்ம ரெண்டு பேருக்கும் டிஃபன் வாங்கிட்டு வரேன். சக்தி, நான் டிஃபன் வாங்கிட்டு வந்துடுறேன்.
உங்களுக்கு துரோகியை கூட மன்னிக்கிற பெரிய மனசு சார். அதனாலதான் என்னாலதான் உங்க கல்யாணம் நின்னு போயிருச்சுங்கிற கோபத்தை கூட என் மேல காட்டிக்காம எனக்கே ஆறுதல் சொல்லிட்டு போறீங்க. ஆனா உங்க மனசுக்குள்ள அனிதாமாவை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய நீங்க இப்ப என்னாலதான் உங்க குடும்பத்தையே பிரிஞ்சிருக்கீங்க. உங்க வாழ்க்கையில தேவையில்லாத ஒருத்தியா வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.